ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மிளகு குழம்பு பார்க்க போகிறோம். மிளகு குழம்பு வந்து சளி பிடிச்சவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மிளகு குழம்பு வந்து ஒரு மருந்து மாதிரி. அது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு, அப்புறம் வந்து கொத்தமல்லி, அப்புறம் மிளகா வத்தல், சீரகம், வெந்தயம் இதெல்லாம் போட்டு நல்லா வந்து வறுத்துக்குங்க. இதெல்லாம் வந்து மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியது. அதனால் நல்லா வந்து மிளகு வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய மிளகு வந்து போட்டுக்கணும். அதுதான் மிளகு குழம்பு அப்படின்னா மிளகு வந்து போட்டுக்கணும். இதெல்லாம் வறுத்து நல்லா மிக்சியில் அரைச்சிக்கங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி கடுகு இதெல்லாம் வந்து பெருங்காயம்லாம் வந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. பெருங்காயம் வந்து போட்டு ஒரு மிளகாத்தூள் வந்து கிள்ளி போட்டு கருவேப்பிலை மெயினாக வந்து போட்டுங்க. இந்த பாருங்கள், மிக்சியில் போட்டாச்சு. மிக்சியில் போட்டு இதெல்லாம் திரித்து வச்சு தண்ணி ஊற்றினாலும் சரி, இல்லை பொடியாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் புளியை கரைச்சி விட்டு அதில் மஞ்சள் பொடியெல்லாம் வந்து போட்டுட்டு அதில் கொஞ்சம் வெந்தயம் கடுகு கூடயே வந்து போட்டுக்கோங்க. அரைச்சி விட்டதை கலக்குங்க. இதில் கொஞ்சம் தூக்கலாக பெருங்காயமும் மிளகு கருவேப்பிலை அப்படி போட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப உங்களுக்கு உரைப்பு ஏற்கனவே காரமாக தான் இருக்கும். மிளகு வந்து காரம் அப்படின்னால காரமாக தான் இருக்கும். மிளகாத்தூளை வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் உப்பு காரம்லாம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தக்கன வந்து புளிப்பு வந்து போட்டுக்கலாம். வேறு எந்த காய்கறியுமே நீங்கள் போட வேண்டாம். அப்படியே மிளகு குழம்பு அப்படின்னா அப்படியே வந்து போட்டுக்கலாம். இதில் வந்து வெங்காயம் வேணும்னா நீங்கள் வைக்கணும். நான் வெங்காயம் வந்து போடக்கூடாது அப்படின்னால வெங்காயம் வந்து போடலை. இதில் நீங்கள் வெங்காயம் வேணாலும் வதக்கி வந்து இப்போ எல்லாருமே வந்து போட்டுக்கிறாங்க. இது மிளகு குழம்பு அப்படின்னால ரொம்ப சாப்பிட்றது இதில் வெள்ளைப்பூடு வ வெங்காயம்லாம் போடுறாங்க. நான் போட சேரக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து இப்போ அதெல்லாம் வந்து சேர்க்கலை. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மறு சளி பிடிச்சவங்களுக்குலாம் இந்த மிளகு குழம்பு கொடுக்கும்போது ரொம்ப இருக்கும். மிளகு ரசம், மிளகு குழம்பு இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஆ சாப்பாடு நம்ம சாப்பிட்றது வந்து பெரிய விஷயம் கிடையாது. அது ஆரோக்கியமாக இருக்கணும். சாப்பிட்ற சாப்பாடு ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்ம உடம்பு வந்து பார்த்திங்கன்னா நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வந்து வாழணும். சாப்பிட்ற சாப்பாடு ஒவ்வொன்றையும் யோசித்து வந்து சாப்பிடுங்க. ஏதோ ஆசைக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் ஒரு என்ன பண்ணுறேன் ஏதாவது சாப்பிட்டா பரவாயில்ல. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா வெளியில் எப்போ வந்து சாப்பிட்றாங்க, வாரத்துக்கு ஏதோ ஒரு நாள் ஆசை வந்து சாப்பிட்ணுன்னா அதில் வந்து தப்பு கிடையாது. எப்போவும் சாப்பிட்டு உடம்ப வந்து கெடுத்துக்காங்க. உடம்பு கெட்டு போனால் திரும்பி வந்து வருமா கேட்டால் வந்தார். நம்ம உடல் உறுப்புகளை நம்ம தான் வந்து இந்த நல்ல முறையில் வந்து பாதுகாத்துக்க முடியும். நம்ம தான் வந்து சேஃப்டியாக வச்சுக்க முடியும். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. பச்சை காய்கறிகளை வந்து சாப்பிடுங்க, கீரைகளை சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவாக வந்து சாப்பிடுங்க. ராத்திரி நேரத்தில் வந்து பார்த்து சாப்பிடுங்க. ரொம்ப ஹெவியாக சில பேர் ராத்திரி பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு வந்து சாப்பிட்றாங்க. எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் படுத்ததுக்கப்புறம் பதினோரு மணிக்கு வந்து அக்கம் பக்கம் வந்து குக்கர் சத்தம் கேட்கும். அவங்க பதினோரு மணிக்கு வடித்து அவங்க சாப்பிட்றதுக்கே பன்னெண்டு மணி ஆயிரும். அதுக்கப்புறம் அவங்க தூங்கும்போது அது ஜெமிக்குமா கேட்டால் அது கண்டிப்பாக வந்து ஜெமிக்காது. இப்படிலாம் வந்து கண்டிப்பாக வந்து சாப்பிடவே கூடாது. சாப்பிட்ற சாப்பாடை நேராக நேரத்துக்கு ராத்திரி ஒம்பது மணிக்கெலாம் ஒம்பது மணிக்கெலாம் வந்து சாப்பிட்ருங்க எல்லாத்தையும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு தூங்கும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நேரம் காலத்தையும் வந்து ரொம்ப சாப்பிடாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.